மதிமுகவுடைய டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தவர் தான் Mallai Sathya. கட்சி தலைமையுடன் அவருக்கு ஏற்பட்ட கருத்து மாறுபாடின் காரணமாக ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கட்சியிலிருந்து அவரு வெளியேற்றப்பட்டாரு. இப்படி கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட Mallai Sathya அவர்கள் தொடர்ந்து மதிமுகவையும் மதிமுகவுடைய தலைமையும் விமர்சனம் செஞ்சு வந்த நிலையில ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அவர் சொந்தமா ஒரு கட்சி தொடங்க போறதாவும் அந்த கட்சியுடைய கொடியை அவர் வெளியிட்டாரு. வைகோ அவர்களின் மேல தொடர்ந்து இவர் விமர்சனத்தை வச்சு வந்த நிலையில ஆகஸ்ட் மாதம் மாதிரி மதிமுக இவருக்கு ஒரு ஷோ காஸ் நோட்டீஸை கொடுத்தது. ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே இவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாரு. எக்ஸாக்டா சொல்லணும்னா செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னைக்கு இவரை கட்சியிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இப்படி வெளியே வந்த இவரு கட்சிக்கு மேல தொடர்ந்து விமர்சனங்களை வச்சு வந்த நிலையில நாளைக்கு ஒரு புதிய கட்சியை தொடங்க போறதாவும் அந்த கட்சியோட பேரை அறிவிக்க போறதாவும் சொல்லியிருக்காரு. வைகோ அவர்கள் தரப்புல இவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு இதெல்லாம் பேஸ்லெஸ் அலிகேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி வராரு. கட்சி பேரை கெடுக்கிற முயற்சியில Mallai Sathya அவர்கள் இறங்கி இருக்காரு அப்படின்னு வைகோ அவர்கள் தரப்புல சொல்றாங்க. Mallai Sathya சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, நான் கட்சியை மீட்டெடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி நாளைக்கு கட்சியுடைய பேரை அறிவிக்கவிருக்காரு. பாமகல ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனை மாதிரியே இப்ப மதிமுகலையும் ஏற்பட்டிருக்கு. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.